கௌசல்யா அம்மா அவங்களோட ரெண்டு மகன்களுக்கும் ஒரே மேடையில ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பிரம்மாண்டமா இருந்தது அந்த கல்யாணம். இதை பார்த்து ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் பொறாமப்பட்டாங்க, கண்ணு வச்சாங்க. இதை எதையும் சீரியஸாவே எடுத்துக்கல கௌசல்யா அம்மா. கிரகப்பிரவேசம் பண்ணி மருமகளுங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. பெரிய மருமக கீர்த்தி கிராமத்துல வளர்ந்தவ. சின்ன மருமக குசுமா காதலிச்சு அவங்க ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சிட்டியில வளர்ந்தவ. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கௌசல்யாவோட கணவர் ரகுராம் கௌசல்யா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு துணையா அவங்க பொண்ணு காவியாவும் இருந்தா. காவியாக்கு மட்டும்தான் அந்த வீட்டுல இன்னும் கல்யாணம் ஆகல. என்னங்க, இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. நல்லா ஓய்வு எடுக்க போறேங்க. என் ரெண்டு மகன்களுக்கும் நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை முடிச்சிட்டேன். அதுவும் ஒரே மேடையில ஊரே புகழ்ந்து பேசிட்டு இல்லைங்க. ரெண்டு மருமகளுங்களும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. இனி நமக்கு எந்த வேலையும் இல்லை. நம்ம கோயில் குளம்னுட்டு புனித யாத்திரைக்கு கிளம்ப வேண்டியதா. ஹாயா நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா. இப்போ நம்மளோட பெரிய மருமக இருக்கால கீர்த்தி, அவ கிராமத்துல இருந்து வந்திருக்கா. அவ இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பான்னு நினைக்கிற, சமைக்கிறது, வீடை மெயின்டைன் பண்றதுன்னுட்டு. இந்த சின்ன மருமக குசுமா சிட்டியில வளர்ந்தவ, வீடு பண செலவு எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா. பிசினஸ் என்னமோ நம்ம மகன்களுக்கு பார்த்துப்பாங்க. இனி நமக்கு ரெஸ்ட் தாங்க.
கௌசல்யா, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சது பசங்களோட வாழ்க்கைக்காக. ஆனா நமக்கு ஓய்வு கிடைக்கும்னா நீ நினைச்சிடாத. நம்ம வீட்ல இன்னும் காவியா இருக்கா. காவியாக்கு எப்போ கல்யாணம் ஆகுதோ அப்பதான் நமக்கு ஓய்வு கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு ஓய்வுன்றது இருக்காது, ரெஸ்ட்ன்றதும் இருக்காது, நிம்மதின்றதும் இருக்காது. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. மருமகளுங்க இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கொஞ்ச நாளு அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். இப்பவே வீடு பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னா அவங்களும் சலிச்சு போயிடுவாங்க. காவியாவோட கல்யாணம் நடக்கணும். காவியாவும் கூட மாட இருந்து எல்லா வேலையும் கத்துக்கட்டும். அவளும் கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போக போறால, எல்லா வேலையும் இங்கே கத்து பழகிக்கிட்டானா போற இடத்துல நல்லா இருப்பா. அது மட்டும் இல்லாம இப்பவே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சு மருமகளுங்களுக்கு வேலையை கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, நாளைக்கே அவங்க கர்ப்பவதியா ஆனாங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அஞ்சாறு மாசம் இருந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. அப்ப நமக்கு தான் இன்னும் சிரமமா இருக்கும். அதனால குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும், பேர பேத்திங்க பிறக்கிற வரைக்கும் நம்ம தலையில எல்லா வேலையும் இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கோ. பிசினஸ் என்னவோ மகன்களுங்க பாத்துப்பானுங்க. ஆனா பிசினஸ்ல கூட நான் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கேன். என் மகன்களுக்கு நல்லா எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க தலையில மொத்த பொறுப்பையும் நான் ஒப்படைச்சிருக்கேன். அவங்களால லீவும் எடுக்க முடியாது. எங்கேயாவது போகணும்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போயிட்டு வர முடியும். ஏன்னா வேலை அவ்வளோ இருக்கு, பொறுப்பு நமக்கும் இருக்கு.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். இப்பவே எல்லா பொறுப்பையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னா அப்புறம் நாளைக்கு அவங்க எங்கேயாவது போகும்போது நமக்கு சிரமமாயிடும். பேரன் பேத்திங்க பிறந்து அதுங்க வளர்ற வரைக்கும் நமக்கு பொறுப்பு இருக்கு. காவ்யாவை பத்தி தானே சொல்றீங்க? காவ்யாவுக்கு நான் பாதி வீட்டு வேலை, வீடை எப்படி நடத்தணுன்றதை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இப்ப மருமகளோட இருந்து கத்துக்கிட்டானா எப்படி குடும்பம்னா இருக்குன்றதையும் புரிஞ்சுப்பா. போற இடத்துல அவளும் பொழைச்சுப்பாங்க. நானும் நிறைய விஷயத்த மருமகளுங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். நமக்கும் கடமை இருக்குதா நீங்க சொன்ன மாதிரி. ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். யார் யாரு எப்பப்ப என்ன வேலை பண்ணணுன்றத ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு கொடுத்தேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கௌசல்யா அவங்க நினைச்ச மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொருத்தவங்க சமைக்கணும். காவ்யா, அப்புறம் கீர்த்தி, அப்புறம் குசுமா. சாயந்தரம் டீயும் ஸ்நாக்ஸோட வேலையை மட்டும் கௌசல்யா எடுத்துக்கிட்டாங்க. இப்படி யார் யார் என்னென்னைக்கு சமைக்கணும், எப்பப்போ சமைக்கணும்னு தெளிவாக எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுபடியே வீடு நடந்துகிட்டு இருந்தது. இது எல்லாம் இருந்த போது எல்லாரும் ஒழுங்கா சமைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா சிட்டில இருந்து வந்த மருமக குசுமாக்கு மட்டும் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாளைக்கு குசுமா அவங்க மாமியார் கிட்ட, என்ன அத்தை நீங்க, நான் சிட்டில படிச்சு வளர்ந்த பொண்ணு, நிறைய டௌரி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் கல்யாணம் பண்ணி, என்னையுமா இப்படி நடத்துவீங்க? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நான் செய்யற வேலைய ஒரு வேலைக்காரி போட்டு நீங்க செய்வீங்க. அவளுக்கு என்ன காசு கொடுக்கணுமோ நான் கொடுத்துக்கிறேன், என்னால அது முடியாது. இங்க பாருமா, நீ டௌரி எடுத்துட்டு வந்திருக்க, பெரிய பணக்காரி, வேலைக்காரி வச்சிருக்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லம்மா. நீ இந்த வீட்டு மருமக. எல்லாரும் இங்க ஒரே குடும்பம் தான், எல்லாரும் ஒரே மாதிரி தான். எல்லாரும் வேலை செஞ்சாதானம்மா அது குடும்பம். ஒருத்தவங்க மட்டும் ஹாயா ரெஸ்ட் எடுத்து மத்தவங்க எல்லாரும் வேலை செஞ்சா எப்படிம்மா? அடுத்தவங்களும் மனுஷங்க தானே. குடும்பம் எப்படி நடத்துக்கணுன்றத நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சு நீ கத்துப்ப. சொல்லு, எல்லார் மேலேயும் அன்பா இருக்கணும். பணம்ன்றது முக்கியம் இல்ல, பணம்ன்றது நம்ம வாழ்றதுக்கு. அதுக்காக நம்ம உறவுகளை மதிக்காம போயிடக்கூடாது, நம்ம கடமைகளை செய்யாமையும் போயிடக்கூடாது. நீயே யோசிச்சு பாரு, என்னைக்காவது ஒரு நாளாவது முழுமையா நீ உன் வேலையை முடிச்சிருக்கியா? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை கரெக்டா முடிச்சிடுறாங்க. அது போக இல்லாம உன் வேலைக்கும் வந்து அவங்க தான் உதவி செய்யிருக்காங்க. அந்த மாதிரி நீ என்னைக்காவது அவங்க வேலையில போய் உதவி செஞ்சிருக்கியா? ஆனா இது வரைக்கும் யாரும் உன்னை பத்தி வந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, குறை சொன்னதும் இல்ல. இதுதான் ஒத்துமையா இருக்கிற குடும்பத்துக்கு அழகு. அதெல்லாம் கத்துக்கோமா, இது நம்ம குடும்பம்னு நினை, எதுவும் தப்பு கிடையாது. நீ அப்படி நினைச்சிட்டனாலே எல்லாம் உனக்கு பழகிடுமா. உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஆ, உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா போதுமே, வார்த்தைகளே கதை பேசி கொல்றீங்க.
அப்படின்னு சொன்னா குசுமா. கொஞ்ச நாட்கள் போச்சு. பார்த்தா பெரிய மருமக கீர்த்தி, சின்ன மருமக குசுமா ஒரே நேரத்துல கர்ப்பமானாங்க. குசுமா மட்டும் டாக்டர் கிட்ட பேசி எனக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுங்கன்னு சொன்னா. டாக்டரும் அப்படி சொல்லிட்டாங்க. வீட்டோட மொத்த பொறுப்பும் இப்ப கீர்த்தி மேலதான் இருந்தது. கீர்த்திக்கு உதவியா காவியா இருந்தா. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்து கௌசல்யாவும் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சாங்க. ஒரு நாளைக்கு கௌசல்யாவும் அவங்க கணவர் ரகுராமும் சேர்ந்து ரெண்டு மருமகளுக்கும் சீமந்தம் நடத்தணும்னு நினைச்சாங்க. குசுமா அவங்க பேசுறத கேட்டுட்டு அங்க வந்து அவங்க கிட்ட, அத்தை இங்க பாருங்க, கல்யாணம் என்னமோ சிம்பிளா உங்க இஷ்டப்படி நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா என்னோட சீமந்தம் பயங்கர மாடர்னா நடக்கணும், அதாவது என் இஷ்டப்படி நடக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா அத்தை? இது என்னோட ஆசை, நிறைவேற்றுவீங்களா? ஆமாடி கீர்த்தி, கொஞ்சம் இங்க வாமா. உன்னோட தங்கச்சி, அதான் என் சின்ன மருமக குசுமாக்கு கிராண்டா மாடர்னா நடத்தணுமா சீமந்தத்தை. அப்படி ஏதாவது உனக்கு ஆசை இருந்தா சொல்லுமா. ஏன்னா ஒருத்தருக்கு பண்ணிட்டு ஒருத்தருக்கு பண்ணலன்னா யாரும் வருத்தப்படக்கூடாதுல்ல. உனக்கு எப்படிமா நடத்தணும் சீமந்தத்தை? கிராண்டாவா, மாடர்னாவா, வெஸ்டர்னாவா, என்ன வேணும்னு சொல்லுமா. எனக்கும் ஆசை இருக்குதா. எனக்கு கிராண்டாலாம் நடக்கக்கூடாது. அஞ்சே அஞ்சு பேர் எனக்கு நலங்கு வச்சு என் குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா நல்லா பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர்மா, உனக்கு பிடிச்ச மாதிரியே ஓ சீமந்தத்தை நான் நடத்துறேம்மா அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யாமா. முதல்ல கீர்த்திக்கு சீமந்தம் நடத்தணும்னு முடிவு பண்ணாங்க. கீர்த்தியை அழகா உட்கார வச்சு அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூப்பிட்டு அவளுக்கு அழகான ஒரு சாரியை கொடுத்து கையில் நிறைய வளையல் போட்டு நலங்கு வச்சு யார்த்தி எடுத்து ரொம்ப அவ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாரும் வாழ்த்தி அவளுக்கு அழகா அந்த சீமந்தத்தை முடிச்சு கொடுத்தாங்க கௌசல்யா. கீர்த்தி, உனக்கு இந்த சீமந்தம் பிடிச்சிருக்காமா? ஏதாவது குறை வச்சுட்டேன்னா அத்தை உனக்கு இன்னும் என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு சொல்லுமா, கண்டிப்பா இந்த அத்தை நிறைவேத்துறேன். அத்தை, எனக்கு பெருசா எந்த ஆசையும் இல்லை. நீங்க இன்னைக்கு செஞ்சு கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம் அத்தை. என் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கணும், இதை விட என்ன அத்தை எனக்கு ஆசை இருக்க முடியும் சொல்லுங்க. ரொம்ப thank you அத்தை. ரொம்ப சந்தோஷமா, உனக்கு பிடிச்சிருக்குன்றதே எனக்கு சந்தோஷம்தான். அடுத்தது குசுமாக்கு தான் சீமந்தம் பண்ணும். குசுமா, என்னோட ரூம்ல கிஃப்ட் இருக்கு, அதை எடுத்துக்கோ. குசுமா உடனே அவங்க அத்தாவோட ரூமுக்கு போய் கிஃப்ட் எங்க இருக்குன்னு தேடி பார்த்தா. அப்ப அங்க ஒரு பெரிய கவுன் ஒண்ணு இருந்தது. அதை பார்த்துட்டு அவ, அத்தை இங்க ஒரு கவுன் இருக்கு, வேற எதுவும் இல்லையே இங்க அப்படி ரூம்ல இருந்தே கத்தி சொன்னா குசுமா. அவ அங்கிருந்தே கத்தி சொல்றத கேட்ட அவங்க அத்தை அவகிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி, அந்த ஃப்ராக்கை உன் சீமந்தத்துக்கோசம் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த ஃப்ராக்கை போட்டுக்கிட்டு வா, எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு இன்னும் உனக்கு. குசுமா ரொம்ப சந்தோஷமா அந்த கவுனை போட்டுக்கிட்டு வந்தா. உடனே குசுமாக்கு ஒரு மெடல் ஒன்று போட்டாங்க, மாம் டு பீன்னுட்டு அவங்க மாமியார். வா அத்தை, மாடர்னா பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல, நீங்க இதை விட சூப்பரா பண்ணிட்டீங்களே. நான் தான் சொன்னேன்லம்மா, உங்களுக்கு என்ன சந்தோஷமோ அதை தான் நான் பண்ணுவேன்னு.
ஆ இரு இரு, இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த காலத்துல எல்லாரும் பலூன் பிளாஸ்ட் பண்ணி கிஃப்ட் எல்லாம் இது பண்ணி பார்ப்பாங்களே, பையன் பிறக்க போகுதா இல்ல பொண்ணு பிறக்க போதான்னுட்டு. அந்த மாதிரி கூட ஏற்பாடு பண்ணியிருக்கேன். முதல்ல போய் அதை பிளாஸ்ட் பண்ணப்போ உனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் பிடிக்கும் தெரியும். போய் பிளாஸ்ட் பண்ணப்போ குசுமா போ. அடடா அத்தை, மாடர்னா பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா நீங்க அதை விட அட்வான்ஸா பண்ணிட்டீங்க போங்க. ரெண்டு மருமகளுங்களுக்கும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சீமந்தத்தை நடத்தி வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனாங்க. ரெண்டு பேருக்கும் நல்லபடியா குழந்தை பிறந்தது. அஞ்சு மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்தாங்க. கௌசல்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்களோட பொண்ணு காவியாக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தீர்த்த யாத்திரைக்கு கிளம்பிட்டாங்க கௌசல்யாவும் அவங்க கணவரும். கீர்த்தி அவளோட கணவரோடையும் மாமியார் மாமனாரோடையும் ஒரே வீட்டில் தான் இருந்தா. அவ கணவர் ராஜேஷ் வியாபாரம் செய்யலான்னு சொன்னபோது கீர்த்தி அதுக்கு ஒத்துக்கிட்டா. வீட்டில் இருக்க எல்லாரும் கூட அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதனால பேங்க்ல கொஞ்சம் லோன் எடுத்து ராஜேஷ் அவரோட வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னுட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும் போது எல்லாரும் வீட்டில் சரின்னு சொன்னாங்க. அவர் நினைச்ச மாதிரியே வியாபாரத்தை ஆரம்பிச்சாரு. முதல்ல வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்ப ராஜேஷ், அம்மா இப்போதைக்கு வியாபாரம் நல்லா நடந்துட்டு இருக்குமா. அதனால வர லாபத்துல வீட்டுக்கு நிறைய வாங்கி போடணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப வாங்காம எப்பம்மா வாங்க போறோம்? நான் உடனே போய் சோஃபா, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் காசை வீணாக்குறீங்க? ஆ, இப்பதான் நம்மளே படிப்படியா முன்னேறிக்கிட்டு இருக்கோம். வர லாபத்துல நம்ம ஏற்கனவே வாங்கின லோனை அடைக்கிற வழியை பார்க்கலாம்ல. காசு நிறைய வருது, லாபம் நிறைய வருதுன்னு இப்பவே எல்லாம் வாங்கி போயிட்டோன்னா பிற்காலத்துல கஷ்டம் ஏதாவது வரும்போது அது நம்ம கையை தாங்க கடிக்கும். அதுக்கு பதிலாக சேமிச்சு வைக்கிறது தாங்க நல்லது. ஏங்க இப்படி செலவு பண்ணணும்? நம்ம அனாவசியமா செலவு பண்ண வேணாமே. இப்ப இருக்கிறதுலே சந்தோஷமா தான் இருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா இப்ப நீங்க வீட்டுக்கு இந்த சாமான் வாங்குறது முக்கியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்படியாமா? ஆ, உனக்கு இத பத்தியெல்லாம் என்ன தெரிய போகுது? ஆமா, நீயே ஏழை வீட்ல இருந்து வந்த. அப்படிப்பட்ட உனக்கு இந்த வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டா அனாவசியமா தான் தெரியும். நாங்க நல்லா வசதியா வாழ்ந்தவங்க தான். இது தேவை அது தேவைன்னு நினைப்போம். உன்ன மாதிரி கஞ்சித்தனமா எங்களால இருக்க முடியாது. சமைக்கிறது தவிர என்ன தெரிஞ்சிட போதும் உனக்கெல்லாம் சொல்லு. வீடு நிர்வாகம் பண்றது எங்களுக்கு உன்னை விட நிறைய அனுபவம் இருக்கு. எது எது வீட்டுக்கு தேவைன்னு எங்களுக்கு தானே தெரியும். பெரியவங்களுக்கு உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க வீட்டுல எதுவுமே வாங்காம வளர்ந்துருப்பீங்க, சிக்கனம் சிக்கனம்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டோன்னே கீர்த்தி கொஞ்சம் கோவப்பட்டு ரூம்குள்ள போயிட்டா. ஆனா ராஜேஷ் விடவே இல்லையே. வந்த காசுல டிவி ஃப்ரிட்ஜுன்னுட்டு எல்லாம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. பேங்க் லோனை கட்டணுன்றதே மறந்துட்டாரு ராஜேஷ். அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல ராஜேஷ். ஆனா இதெல்லாம் வாங்கணும் இதெல்லாம் செய்யணும்னுட்டு அதுல மட்டும் கவனமா இருந்தாரு. நாட்கள் போச்சு. பேங்க் லோன் கட்டாததுனால ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். அப்ப அவரு கீர்த்தி கிட்ட வந்தாரு. கீர்த்தி அவகிட்ட, என்னங்க என்னங்க ஆச்சு, ரொம்ப பயந்து போயிருக்கீங்க, இப்ப வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க? வியாபாரம் இப்பெல்லாம் சரியா இல்லை கீர்த்தி. நான் வேற உன் சொன்ன பேச்சை கேட்காம வந்த வியாபாரம் எல்லாத்தையும் லாபம் எல்லாத்துலேயும் என்னென்னவோ வாங்கி போட்டுட்டேன். பேங்க் லோன் கட்ட முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் கீர்த்தி. என்ன பண்ண போறேனே தெரியல. என்னங்க என்னங்க நீங்க நீங்க வந்த லாபத்துல கொஞ்சம் பணம் எனக்கு கொடுத்தீங்களே, அதெல்லாம் நான் பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கேங்க. அதை வச்சு வேணா பேங்க் லோன் அடைக்கிற வழியை பாருங்க. பத்துமான்னு தெரியல, வீட்டு செலவை அதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு கீர்த்தி கொடுத்த பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவரு அடமானம் வச்சு அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் சரியா நடக்கல. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பேங்க் ஆஃபீஸரோட சேர்ந்து போலீஸும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
பாருங்க சார், பேங்க்ல இருந்து நிறைய தடவை நாங்க நோட்டீஸ் அனுப்பிட்டோம், நீங்க எப்படியாவது பணம் கட்டணும்னுட்டு சொல்லி. ஆனா நீங்க எதுக்குமே ரெஸ்பாண்டே பண்ணல. இதுக்கு மேல எங்களால டிலே பண்ண முடியாது. ரெண்டு நாள்ல பணம் கட்டலன்னா உங்க வீடை நாங்க ஜப்தி பண்ணிடுவோம் சார். நீங்க பார்த்து கொஞ்சம் பணத்தை கட்டுற வழியை பாருங்க சார். ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க சார். எப்படியாவது சம்பாதிச்சு நான் எப்படியாவது இந்த கடனை அடைச்சிடுறேன். ரெண்டே நாள்ல அவ்வளோ பணத்தையும் கட்டணும்னா நான் எங்க சார் போவேன்? என் நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க சார். வியாபாரம் வேற சரியா நடக்கிறது இல்ல தெரியுமா? இங்க பாருப்பா, உனக்கு நான் ரெண்டு வாரம் இல்ல ரெண்டு நாள் தான் மேக்சிமம் என்னால டைம் தர முடியும். நீ அதுக்குள்ள உன் பணத்தை கொண்டு வந்து அடைக்கலனா எனக்கு வேற வழி இல்ல உன் வீடை ஜப்தி பண்றது தவிர. இதுக்கு நீ ஒத்துழைச்சுதான் ஆகணும். வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் கூட நாங்க வெளியே போட்டுடுவோம். நீங்களும் வீட்டை விட்டு வெளியே கிளம்ப வேண்டியதான்.
அப்படி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. ராஜேஷ் வேற வழி இல்லாம யார்கிட்டயாவது கடன் கேட்டு பார்க்கலான்னு வெளியே போனாரு. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சப்போர்ட் பண்ணல, யாரும் அவருக்கு கை கொடுக்கல, உதவியும் செய்யல. ரொம்ப நொந்து போய் ராஜேஷ் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. அப்ப அவங்க அம்மா வந்து, என்னடா என்ன ஆச்சு? உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யார்கிட்டயாவது போய் காசு கேட்டியா? என்ன சொன்னாங்க? காசு தரேன்னாங்களா இல்லையா? அவங்க கொடுத்த காசை கொண்டு போய் பேங்க்ல கட்டுடா, அப்பதான் வீடு கிடைக்கும் நமக்கு.
அம்மா, நான் நிறைய பேரை கேட்டுட்டேம்மா. யார்கிட்டயும் காசு இல்ல, உதவி செய்ய மாட்டேன்னு கையை விரிச்சிட்டாங்கம்மா. என்ன பண்றதுனே தெரியல. இப்ப காசு கட்டலன்னா மறுபடியும் பேங்க்ல இருந்து ஆளுங்க வந்து வெளியே போக சொல்லுவாங்க.
ஐயோ, இப்ப என்னடா பண்ண போறோம்? ஹா, எத்தனை தடவை உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னுட்டு. இருக்கிற காசு எல்லாத்தையும் இது அதுன்னு வாங்கி போட்டீங்க. இப்போ யாரு லோனு கட்டுறதா? ஹா, இப்ப வந்து பேங்க்காரங்க திட்டிட்டு போனதுக்கு அப்புறமாவது கொஞ்சமாவது உரைக்குதா உங்களுக்கு? காசை தாம் தூம்னு செலவு பண்ணாதீங்க, சிக்கனமா இருங்க சிக்கனமா இருங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன். ரெண்டு பேரும் என்னதான் திட்டினீங்க. இப்ப என்னங்க பண்ண போறீங்க? என்னாலெல்லாம் இந்த வீட்டை விட்டுட்டு போக முடியாதுங்க. இது நம்ம வாழ்ந்த வீடு. அந்த அக்கறையாவது உங்களுக்கு இருந்திருந்தா பண்ணிருக்க மாட்டீங்கல்ல. இப்ப வீடு நடத்துறதுக்கே நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உங்களுக்கு புரியுதா? அமைதியா இருக்காதீங்க, பதில் சொல்லுங்க.
எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. இப்ப ரோட்டுக்கு வந்துட்டோமே, இனி நான் என்ன பண்ண போறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றதுனே தெரியல.
பேங்க் ஆஃபீஸரும் வந்துட்டாங்க. அவங்க வீடை காலி பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாதனால, பணம் கட்டாதனால நாலு பேரும் வீடை காலி பண்ணிட்டு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. பேங்க் ஆஃபீஸர் அவங்க வீடை ஜப்தி பண்ணி அவங்க கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கிட்டாரு. இவங்க ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்தாங்க. பேங்க் ஆஃபீஸர் அவங்க கிட்ட, நீங்கள் எப்போ பணத்தை எல்லாம் திரும்ப கட்டுறீங்களோ அப்போ தான் உங்கள் வீடு திரும்பி கொடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. என்னங்க, நம்ம ஒன்று பண்ணலாமா? ஞாபகம் இருக்கா, பிக்னிக் போகும்போது நம்ம மரத்தடியில் தங்கணும், அதையே வீடு மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோமே, அப்படியே இருந்துக்கலாங்க. அதில் ஒரு காசு கூட செலவாகாது. அந்த இடத்துக்கே போகலாம். மற்ற இடத்துக்கு போனால் செலவு தாங்க ஆகும். பேசாமல் செலவை கொஞ்சம் கம்மி பண்ணுற வழியை பார்க்கணும். இப்போ பணம் இல்லை நம்மக்கிட்ட.
சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அப்படியே பண்ணலாம்.
ஆ, எங்கே நீங்கள் கேட்டீங்க? நாம் சொன்னதை கேட்டிருந்தா நம்ம எல்லாரும் இப்படி ரோட்டுக்கு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நீங்கள் இங்கே கேட்டீங்க. ஆ, என்னடி என் பையனையே ஏதோ குத்த சொல்லிக்கிட்டு இருக்க? எப்ப பாரு அவனை குத்த சொல்றதே வேலையா போச்சு. இன்னொரு தடவை அவனை சொன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். இவ்வளோ நடந்திருக்கு, ஆனாலும் உங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா அத்தை நீங்க? ஆ, இன்னும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க. இந்த நேரத்துலயாவது என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கிற வழியை பாருங்க. திட்டாதீங்க அத்தா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க
அம்மா, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சுமா. எதுக்குமா இப்ப கீர்த்திய குத்த சொல்லிக்கிட்டு இருக்க? அடுத்தது நடக்கிறது என்ன, என்ன செய்யணும்ன்ற வழிய பார்க்கலாம்
அப்படின்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்து ஒரு மரத்து கீழே வீட்டு அந்த வீட்டிலேயே தங்கலாம்னு நினச்சாங்க. கீர்த்தி அவளோட ஃப்ரெண்டோட உதவினால கொஞ்சம் காசு வாங்கி வீட்டுக்கு தேவையான எல்லா மல்லிகை சாமானியும் வாங்கினா. மரத்து பக்கத்துலேயே வரகடுப்பு வச்சு அவங்க அதிலே எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சமையல் செஞ்சு வியாபாரம் பண்ணலான்னுட்டு கீர்த்தி ஒரு சின்ன கடை ஒன்று போட்டா. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே போட்டா அந்த கடைகளை. கீர்த்தி இப்படி தினமும் டிஃபன் பண்ணி விற்று அந்த வருமானத்துல தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தா. ராஜேஷ் கூட கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. இப்படி ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத வச்சு வீடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க அவங்க. என்னங்க, நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க. ஏங்க தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? இப்படி நீங்க கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் தான் இட்லி கடை வச்சிருக்கேனே, டிஃபன் கடை நடத்துறதுல வியாபாரத்துல நல்ல லாபம் வருது. அதை வச்சு குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன். நீங்க நம்ம வியாபாரத்தை போய் பார்க்க ஆரம்பிங்கங்க, கண்டிப்பா முன்னேறுவீங்க பாருங்க. இந்த தடவை வர லாபத்தை செலவு பண்ணாம சேர்த்து வச்சா நம்ம இழந்த எல்லாத்தையும் மீட்டு எடுத்துடலாங்க
சரி கீர்த்தி, நீ என்ன சொல்றியோ அதையே செய்யற. இந்த தடவை கண்டிப்பா போன தடவை தப்பு பண்ண மாதிரி பண்ணிட மாட்டேன். வர லாபத்தை சேர்த்து வச்சு நம்ம வீடு முதல்ல மீட் எடுக்கணும்.
அப்படின்னுட்டு கீர்த்தி பாட்டுக்கு தினமும் அவளோட இட்லி வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்படி டிஃபன் கடை நடத்தி அதில் நல்ல லாபத்தை பார்த்தா கீர்த்தி. தினமும் கஷ்டப்பட்டு உழைச்சு வர காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்து மாமியாருக்கு பெருமையா இருந்தது. அவங்களும் நான் கீர்த்திக்கு உதவி செய்யறேன்னு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க கீர்த்திக்கு. இவங்க ரெண்டு பேரும் இங்க உழைக்க வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். அவரோட செருப்பு கடை வியாபாரத்தை பார்த்தாரு. படிப்படியா இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சு நல்ல லாபத்தை பார்த்தாரு.
இப்போ கீர்த்தியும் ராஜேஷும் சந்தோஷமா இருக்காங்க. கடன் இல்லாம எப்படியாவது இருக்கணும்னுட்டு காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு முதல்ல அவங்க அடமானம் வச்ச எல்லா நகைகளை மூட்டெடுத்தாங்க. இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சு நல்லா காசு சேர்த்து அவங்க வீடை மூட்டெடுத்தாங்க பேங்க் கிட்ட இருந்து. அப்புறம் அந்த மர வீடை காலி பண்ணி எல்லாரும் பழையபடி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. குடும்பமா இப்போ சந்தோஷமா இருக்காங்க.